பீஸு ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக எடுத்துங்க. 500 பீஸ் தான் கைவசம் இருக்குது. இதான்
அடேங்கப்பா, இந்த சேலை 250 ரூபா.
பாருங்கள், மிக்சிங்கில் வந்தனால நம்ம கொடுக்குறோம், இல்லை கொடுக்க முடியாது. இந்தா இருக்குது. ரெண்டு சேலை 500 ரூபா.
ரெண்டு சேலை, ஒரு சேலைக்கு மதிப்பு வந்து 250 தானே.
அது மதிப்பு தான், ஆனால் ரெண்டு சேலை 500 ரூபா. வாடா ராஜா,
முல்லை டிசைன்
அக்கா சூப்பரா
ரொம்ப இருக்கு.
கும்மு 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 பாருங்க. ஓகே, இந்தா ஓகே, எப்படி? ஓகே, welcome friends. இப்போ நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு அதிரடியான ஆஃபரில் உண்டான கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது என்ன கலெக்ஷன்ஸ் அப்படின்னா சாரீஸ் ரகங்கள் தான். அதாவது பட்டு சேலை போல் பளபளன்னு மின்னக்கூடிய ஒரு சாஃப்ட் சில்க் பட்டு சேலை, அந்த மாதிரி டைப்பில் உள்ள சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம போட போகிறோம். இதில் ரொம்ப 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 நீங்கள் முக்கியமாக கவனிக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டு சேலை 500 ரூபா இந்த ரேட்டில் தான் நம்ம கொடுக்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோவில் போய் பார்த்துடலாம். அதுக்கு முன்னால் நம்ம கடை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரையில் கீழவாசலில் ஆனந்தா மெட்டல் பாத்திர கடைக்கு அப்படியே ஆப்போசிட்டில் நம்ம கடை வருண்ஜோதி டெக்ஸ் இருக்குது. அங்கே நீங்கள் மறக்காமல் வந்துடுங்க. ஆன்லைனில் வாங்கணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அதில் ஹாய்னு மெசேஜ் போட்டு அமைதியாக இருந்துடாங்க. ஹலோ அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி கேளுங்க. கண்டிப்பான முறையில் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். தொடர்ந்து கலெக்ஷன்ஸை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்க்குற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 500 ரூபாய்க்கு ரெண்டு சேலைக்கா இந்த ரேட்டில் தான் உங்களுக்கு கொடுக்குறோம். ரொம்ப சூப்பராக பிரமாதமாக இருக்குது. இந்த இருங்க, இந்த சாரீஸ் பூராமே 500 ரூபாய்க்கு ரெண்டு சேலை. இந்தாங்க, இங்கே பாருங்க, வித்து ப்ளவுஸோடு வரும். அதே மாதிரி ப்ளவுஸ் இல்லாமல் வரும், ப்ளவுஸ் தனியாக வரும். இந்த மாதிரி இருக்குது. ரெண்டு சேலை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். சூப்பராக இருக்குது. இது வந்து ஆஃபரு. ஆக்சுவலாக அது ரேட்டு வேறு, நம்ம ஆஃபரில் கொடுக்கணும் அப்படின்ற ஒரே ஒரு நோக்கத்துக்கு நம்ம அதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகேவாக்கா? செம்ம கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸு, நிறைய மாடல், ஏகப்பட்ட கலர் டிசைன்ஸ் இருக்குது. பாருங்கள், இது எல்லாமே ரெண்டு சேலை 500 ரூபா. செம்மையாக இருக்குது. இந்தா இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கா? ஒரு பிரம்மாண்டமான கலெக்ஷன்ஸு, நல்ல பெரிய பார்ட்ரு, சாட்டின் பார்ட்ரு எல்லாமே இருக்கும் இதில்.
பாருங்க, சூப்பர் கலர், சூப்பர் டிசைன்ஸு. வியாபாரத்துக்காக சொல்கிறது இல்லை. இங்கே இருங்க, ஒரு அதிரடியான ஆஃபர். இங்கே இருங்க, சேலை எப்படின்னு இருக்கு?
அற்புதம்.
இதுதான் சேலை. எப்படி ஓகேவாக்கா? பாருங்க, இங்கே இருக்கு. சூப்பர் சூப்பர் சேலை ஓகேவாக்கா? இங்கே இருக்கு, எப்படி இருக்கு? செம செம கலெக்ஷன்ஸ் ஓகேவாக்கா? பாருங்க பாருங்க பாருங்கள் பாருங்கள், எப்படி பாருங்க. பூரா மிக்சிங். இது நமக்கு மிக்சிங்கில் வந்ததுனால உங்களுக்கு ரேட்டு கம்மியாக வந்திருக்கு, கம்மியாக கொடுக்குறோம். இல்லாட்டினா இதை நம்மளால் கொடுக்க முடியாது. இது ஒரு ரேட்டே பார்த்தீங்கன்னா 700 800 அந்த மாதிரி ரேஞ்சில் உள்ள சாரீஸ்.
ரெண்டு சேலை 500 ரூபா. அப்படியே ஆன்லைன் அனுப்புவீங்களா?
தாராளமாக விற்கத்தானே வச்சுருக்கோம்.
இல்லை ஆன்லைன் அனுப்புறது?
ஆன்லைன் ஃபெசாலிட்டி உண்டு, இந்த சாரீஸுக்கும் உண்டு, எல்லா சாரீஸுக்கும் உண்டு. அதுபடி இந்த சாரீஸுக்கும் உண்டு. ஓகேண்ணே,
ஓகே,
பாருங்க. பொருள் எடுக்கிற பெருசு இல்லை, நல்லா சர்ச் பண்ணுங்கள், வீடியோ நல்லா எண்டு வரைக்கும் பாருங்கள். அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. தயவு செஞ்சு என்ன பண்ணுவீங்க? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. எப்படிக்கா இருக்குது?
அருமை.
சூப்பர் கலெக்ஷன்னு. ஸ்டாக் உள்ளே வரதான், முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக எடுத்துங்க, அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். ஒரு 500 பீஸ் வந்துருக்கு மட்டும், அவ்வளோதான். அதுக்கு மேலே பீஸு கிடையாது. கோச்சிக்கிறாயே.
எந்த அளவுக்கு சீக்கிரமாக எடுத்துக்கணும் எடுத்துக்க வேண்டியதுதான். அண்ணே நான் சொல்கிற விஷயம் புரிஞ்சுட்டீங்களா?
ம்.
எந்த அளவுக்கு
சீக்கிரம்
சீக்கிரமாக எடுக்கணுமோ எடுத்துக்க வேண்டியதுதான்.
யார் முதல்ல வர்றாங்களோ அவங்களுக்கு பெஸ்ட்டு கிடைக்கும்.
இப்போ கை காமிங்க, அதை உடச்சி காட்டுறேன். கை காமிங்க. இதா ஓகே. அண்ணன் டார்க் ப்ளூ காமிச்சிருக்காரு. பீஸு ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக எடுத்துங்க. 500 பீஸ் தான் கைவசம் இருக்குது. இதான்
அப்படிங்கப்பா, இந்த சேலை 250 ரூபா.
பாருங்க, மிக்சிங்கில் வந்தனால நம்ம கொடுக்குறோம், இல்லை கொடுக்க முடியாது. இந்தா இருக்குது, சூப்பராக இருக்குது. அது ஆஃபர் கொடுக்கணும்னு சொல்கிறோம், லாப நோக்கம் இல்லாமல். இதே நம்ம வந்து 700 500 விற்கலாம். முடியுமா முடியாதா?
ம்.
விற்கலாம்ல.
நம்மகிட்ட வாங்கி விற்கலாம்,
இல்லைண்ணே நம்மளே வந்து விற்கலாம்ல 700 ரூபாய்க்கு.
நம்மளே விற்கலாம் தாராளம்.
ஏன் விற்க மாட்டோம்? அதில் ஃபுல் வியூ உங்களுக்கு காமிக்கிறேன்.
சலுகை
ஏன் விற்க மாட்டோம்னா ஆஃபர் கொடுக்கணும் நம்ம மக்களுக்கு. என்னது
ஆஃபர்,
வேறு இல்லையா லாபம் பார்த்துக்குறோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம கம்மியாக வந்திருக்கு, கம்மியாக கொடுக்குறோம், அதை மட்டும் தான் கொடுக்க முடியும். எல்லாத்தையும் கொடுக்க முடியும். மற்றதில் 10 ரூபா சேர்த்து வாங்கிக்கலாம், சொல்லியே வாங்கிக்கலாம். எப்படி?
திருவிழா ஆஃபர்.
ஆமாம், திருவிழாக்கள் ஆஃபர் சூப்பராக இருக்கு. இந்தாங்க அழகுடா, இந்த இருக்கு பாருங்க. இந்தாண்ணா பாருங்க அண்ணே,
இது 250 தான், இல்லை மாற்றி ஈட்டி காட்டுறீங்களா?
ரெண்டு சேலை 500 ரூபா.
ரெண்டு சேலை, ஒரு சேலைக்கு மதிப்பு வந்து 250 தானே?
அது மதிப்பு தான், ஆனால் ரெண்டு சேலை 500 ரூபா.
அதான் ரெண்டு சேலை 500 ரூபா தானே அது?
ஆமாம்,
பார்த்தா அப்படி தெரியுது, காஸ்ட்லி சேலை மாதிரி இருக்குது.
எல்லாம் மிக்சிங்கில் இருக்குது. இந்தாங்க, ஓகேவா? அதே இதில் உங்களுக்கு இந்த சேலையும் வரும் மிக்சிங், நீங்கள் எடுக்கிற பொறுத்து இதாக இருக்கும். ஓகேவா? இது 450 ரூபா ரேஞ்சில் உள்ளது. மொதல் பார்த்தது 700 ரூபா ரேஞ்சில் உள்ளது சேலை.
ஆமாம்,
எல்லாமே மிக்சிங்கில் இருக்கும். இந்த இருக்கும். இது 250 ரூபா கொடுக்குறோம். 450 ரூபா ரேஞ்சில் உள்ள சாரீஸ். முடிஞ்ச வரைக்கும் முந்திட்டு எடுத்துக்கங்க, அவ்வளோதான் முடிஞ்சு. ஒரு வாரம் தாங்குமா, 2 வாரம், ஒரு வாரம் தாங்குமா, 2 வாரம் தாங்குமான்னு தெரியாது.
வீடியோ பார்த்தோன்னே போயிடும்.
ஆமாம், ஆன்லைனில் நம்ம இப்போ கொடுக்குறோன்னு சொல்கிறனால சீக்கிரமாக விற்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக எடுத்துக்கோங்க, சரிங்களா?
அதே மாதிரி உங்களுக்கு எல்லாத்தையும் காமிச்சிடுறேன். என்னண்ணே நல்ல சேலையாக காமிச்சிட்டு அதெல்லாம் காமிக்கலைன்னு சொல்லிடக்கூடாது. இந்த இருக்கு, இதுவும் இருக்கும்.
All types.
இது ஆக்சுவல் ரேட்டு வந்து 350 ரூபா ஹோல்சேல் ரேட்டு. அதை வந்து 250 ரூபா கொடுக்குறோம். இந்த இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கானே.
நல்லா இருக்கும்.
கட்டினா தரமாக இருக்கும். எப்படி இருக்கும்? இங்கே இருக்கும்.
ப்ரைட்டாக இருக்கும்.
ஓகே, எப்படிண்ணே இருக்குது?
First class.
இதுதான் சேலை. சேலைன்னா இதான் சேலை. என்ன சேலை?
ம்.
இதுதான் சேலை. ஓகேவாக்கா? இங்கே இதையும் காமிச்சிடுறேன். நீங்கள் சொன்னது கரெக்டு. நம்ம மிக்சிங்கில் வர்றதுனால நல்ல சேலையாக எடுத்து காமிச்சிட்டு மற்றதுங்க நம்ம காட்டணும். என்ன சொல்கிறீங்க? இதாக இருக்கு பாருங்க, எல்லாமே நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து ஒரு 500 ரூபாய்க்கு நீங்கள் ரெண்டு சேலை எடுக்கும்போது உங்களுக்கு 1000 ரூபா ஒரு சேலை. ஒரு சேலை வந்து 500 ரூபாய்க்கு குறைஞ்சி மதிப்பு இருக்காது. போங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். இதாக இருக்கு பாருங்க, இதாக இருக்கு பாருங்க, ரெண்டு 500 ரூபா. எப்படி இருக்குது? வரணும், வீடியோ பார்த்துட்டு வரணும். ரெண்டு சேலை 500 ரூபாய்க்கு நீங்கள் சொன்னீங்களே, எங்கே இருக்குன்னு கேட்கணும். சரியானே அக்கா? உங்களை தான் தம்பி அன்போடு கேட்குறேன், சரிங்களா? வாருங்கள், சார சாரையாக வாருங்கள். பூரா திருவிழா டயங்கள் வருது. என்ன வருது? திருவிழா டயங்கள் வருது பாருங்கள். இங்கே இருங்க, சூப்பராக கலெக்ஷனை பாருங்கண்ணே. நல்லா லாங்கு உங்களுக்கு ஒய்டு வச்சு சூப்பராக காமிக்கிறேன் பாருங்கள். அக்கா உங்களுக்கு எப்படி காமிக்கிறேன்? செம்மையாக இருக்கா? சேலை சேலை எடுக்கிற பெருசு கிடையாது. இந்தா இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குது. கலெக்ஷன்ஸு பிரமாதமாக வந்திருக்கா. எடுத்துக்கட்ட தயாரா? தம்பி கேட்குற ஒரே ஒரு கொஸ்டின், எப்படி நீங்கள் இதே எனக்கு உழஞ்ச சேலை தான்ப்பா எனக்கு வேணும், இதே எனக்கு பார்சல் பண்ண அனுப்பு, 50 ரூபா கம்மி ரெண்டு சேலைக்கு. நீ வீடியோவில் காமிச்ச உழைச்ச சேலையை கொடு அப்படின்னா 50 ரூபா கம்மி. ரெண்டு சேலைக்கு 50 ரூபா கம்மி, 450 போ. எப்படி?
450 ரூபா ஆஃபர்.
ஏன் அப்போ ஏன் சேலை உழைஞ்சிருக்கு உங்களுக்கு
ஆஃபருக்குள்ள ஆஃபர். டிஸ்கவுண்ட்.
டிஸ்கவுண்ட். உங்கள் கண்ணில் பார்த்த சேலை வாங்கின மாதிரி ஆயிடுச்சு. எப்படி?
பிடிச்ச சேலை வாங்கின மாதிரி ஆயிடுச்சு.
அதே தான் 50 ரூபா குறைச்சி வாங்கின மாதிரி ஆகிப்போச்சு. ம், எப்படி? பொங்கப்பானை, பொங்கலோ பொங்கல், தூத்துக்குடி பொங்கல். இந்தா இருக்கு, நாங்கள்லாம் சின்ன பிள்ளையில பாட்டு பிடி, பொங்கலோ பொங்கல், கப்பலோ கப்பல், தூத்துக்குடி கப்பல்னு சொல்லுவோம். என்னண்ணே என்னது என்ன சொல்லுவோம்?
ம். கப்பலோ கப்பல்,
கப்பலோ கப்பல், தூத்துக்குடி கப்பல் அப்படின்னு சொல்லி விளாடுவோம்.
தூத்துக்குடி கப்பல்,
தான் எங்கள் அக்கா எங்களுக்கு அருமையான சேலை வந்து 2 சேலை 500 ரூபா. இப்போ எனக்கு போட வந்து எனக்கே ஆசையாக இருக்குது. சக்கு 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 சக்குன்னு விற்றுருவோம். இப்போ பாருங்க, அள்ளிட்டு போக போ ஜனங்கள். ஜனங்கள் எல்லாம் வாங்க. ஜனங்கள் என்னது, யார் வர போகிறீங்க? இந்தானே அந்த இது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பென்னியில் காட்டன் பென்னி.
மின்னி,
ஓகே, ஒருவேளை டேமேஜாக இருக்குமோ நினைக்கலாம், ஆனால் கிடையாது. ஏதாவது ஒரு இடத்துல ஸ்பேடானா ஆனது தான் இருக்கும், வாய்ப்புகள் இருக்குது. இந்தா பாருங்க, இந்தானே சூப்பராக. அடுத்து இந்தாங்க அண்ணே, காட்டன்லே சில்க் காட்டன், அழகுடா. பார்த்தீங்களா அண்ணா?
அருமையான டிசைன்.
சூப்பர் டிசைன்ண்ணா. இங்கே பாருங்க, செம கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸ், ஏகப்பட்ட மாடல், எக்கச்சக்கமான கலரு. யாருக்கா வந்திருக்கு? எங்கள் அக்காங்களுக்கு. யாருக்கா வந்திருக்கு?
அக்காவுக்கு
எங்கள் அக்காவுக்கு. சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ், பிரமாதமாக வந்திருக்கு. எடுத்துக்கட்ட தயாரா? தம்பி கேட்குற ஒரு கேள்வி. எப்படி கேள்வினே? என்ன
ஒரு கேள்வி,
நல்ல கேள்வியா அக்கா?
அருமையான கேள்வி.
நீங்கள் எடுத்துக்கட்ட தயாரான்னு கேட்குறேன் தம்பி. எப்படி கேட்குறேன்?
அவங்க தயார் எப்போவுமே.
அப்ப ரைட்டு, நான் கொடுக்க தயார். போங்க. வாடா ராஜா.
இலை டிசைன்.
அக்கா சூப்பரா முந்தான எல்லாமே இருக்குது. இந்த சேலையை உழைச்சா எனக்கு மடிக்க தெரியாது, நிகர் கஷ்டம்.
பட்டு சேலைக்கு மிக இந்த ரேட்டில் கிடைக்கிறது எவ்வளோ பெரிய அபூர்வம்.
இங்கே இருங்க அக்கா,
காப்பர், சூப்பர் காப்பர்.
சூப்பர் காப்பரில் சூப்பர். இந்தாருங்க, பார்த்தீங்களா?
ம்.
நல்லா ஒயிடு வச்சு உங்களுக்கு காமிச்சிடுறேன், வியாபாரத்துக்காக சொல்லலை. எப்படி இருக்குது?
ரொம்ப இருக்கு.
கும்மு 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 பாருங்க. ஓகே
ஓகே.
ஓகே, இதுவும் தான் பூனத்தில் ஸ்டோனு.
இதான்
மஞ்சள்
மஞ்சள் முகமே ரண்டி. எப்படி எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
Super collection. இல்லை இன்னொரு விசேஷம், அசந்துட போகிறீங்க. உங்களை அசர வைக்கவானே, வைக்கவா?
சொல்லுங்க பார்ப்போம்.
இந்தா முந்தான
அடேங்கப்பா,
குஞ்சத்தோட
மஞ்சள் ஜன்னல் மாதிரி இருக்கு.
எப்படி அசர வச்சுட்டேனா?
ஒரே மங்களகரமாக இருக்கு.
அசர வச்சனா
ஆமாம்,
தம்பி சொன்னால் சொன்ன மாதிரி இருப்பேன். இந்தா. இப்படி எல்லா விதமான சேலைகளும் இருக்குது. எல்லாம் மிக்சியில் வந்த ஐட்டம் தான். உங்களுக்கு மிக்சிங்கில் உங்களுக்கு ரேட்டு கம்மியாக கொடுக்குறோம். நீங்கள் நல்லா தைரியமாக தாராளமாக வந்து வாங்கிக்கோங்க. தம்பி சொல்கிற ஒரு விஷயம் நல்லா இருக்குது, தெளிவாக கேட்டுக்குங்க. பூரா மிக்சிங்கில் வந்தது உங்களுக்கு கம்மியாக கொடுக்குறோம், சரியா? இதே இது 400, 500, 600, 700 இந்த மாதிரி ரேஞ்சில் உள்ள சாரீஸ் தான் நம்ம இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கோம், சரிங்களாக்கா? நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இந்தாங்க, இது 450 ரூபா மதிப்புண்ணே ஒரு சேலை குறைஞ்சபட்சம். என்னண்ணே? தானே தானே எப்படி இருக்குது? ம், எப்படி இருக்குது?
அருமை.
இந்தா ஓகே. எப்படி உங்களுக்காக ஃபுல் வியூ காமிக்கிறேன். எங்கள் அக்கா உங்களுக்காக இந்த இருங்க ஃபுல் வியூ. இது முந்தான உடம்பு உடம்பு ஓகேவா? உங்களுக்கு அதிகமாக இருக்கும், நீங்கள் பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த இருக்கு பாருங்கள், இந்த சாரீஸு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இதில் நிறைய வாங்குறாங்க விரும்பி. இந்த மெட்டீரியல் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இதில் இந்த இருக்குது முந்தான உடம்பு சூப்பராக இருக்கும். Okay, super colour, super design, முந்தான எல்லாமே தரமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதிலே நீங்கள் வந்து நான் ஏற்கனவே காமிச்சது செட் சாரீஸ் மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த இரு காமிக்கிறேன்.
ஒரே கலர் இருக்குது, இருக்கிறத பகிர்ந்து எடுத்துக்கோங்க. இந்தாங்க, ஸ்டாக் உள்ளவர் தான் எனக்கு இதை காமிச்சிங்கண்ணே அப்படின்னு சொல்லக்கூடாது.
ஒரே மாதிரி யூனிஃபார்ம்
ஆமாம், யூனிஃபார்ம்னா நீங்கள் இருக்கிறத பார்த்து தீர்ற வரைக்கும் தான்.
செட் சாரீஸ் 2 பீஸ் 500 ரூபா.
ஆமாம்,
சூப்பர் பட்ஜெட், கிராண்டான சாரீஸ்.
இந்தாங்க, இருக்கிற வரைக்கும் தான். இந்தாங்க, இந்தாங்க, ஸ்டாக் உள்ள வரை. சரிங்களா? இந்த இவ்வளோதான் பீஸு, இன்னும் ஒரு 40 பீஸ் இருக்குது, அவ்வளோதான். ஒரே மாதிரி, ஒரே மாதிரி, ஒரே மாதிரி, ஒரே மாதிரி, ஒரே மாதிரி, ஒரே மாதிரி. சரிங்களா?
இது வேறு மாதிரி.
இந்த 3 1 2 3 1 2 3 4 இப்படி இருக்கிற வரைக்கும் ஸ்டாக் பார்த்து நீங்கள் எடுத்துக்க வேண்டியதான். சரிங்களாக்கா? இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து நம்ம வந்து ரெண்டு சேலை 500 ரூபாய் ஆஃபரில் போட்டிருக்கோம். அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னா, மக்களுக்கு வந்து நம்ம குறைஞ்ச விலையில் ஜவுளிகளை கொடுக்கணும் அப்படின்ற ஒரே ஒரு நோக்கம். இது போக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரெகுலராக எங்களை தேடி வரணும் அப்படின்ற எண்ணத்தில் நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். நீங்கள் பாருங்கள், வந்து முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் எடுத்துக்கங்க. இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் நான் தம்பி சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, ஸ்டாக்கு வந்து ஒரு 500 பீஸுக்குள்ளே தான், 500 பீஸ் தான் இருக்கும். அதுக்குள்ளே உள்ளது தான் வந்து நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக எடுத்துக்கங்க. அப்புறம் 10 நாள் 20 நாள் 30 நாள் கழித்து, ஒரு மாதம் 2 மாதம் கழித்து தம்பி என்னப்பா இந்த மாதிரி அந்த போட்டீங்க ஆஃபர் இல்லைன்ற மாதிரி வார்த்தை வந்துடக்கூடாது. நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. 500 பீஸ் வரைக்கும் தான் ஸ்டாக் இருக்குது. நீங்கள் தாராளமாக ஆன்லைன்லேயே இதிலே நீங்கள் எடுத்துக்கங்க. ஸ்டாக்கு உள்ள வரை மட்டுமே. அது நல்லா அழுத்தம் திருத்தமாக சொல்லிடுறேன், யாரும் வருத்தப்பட்டுக்கிறக்கூடாது. அதே மாதிரி தொடர்ந்து இதே மாதிரி கலெக்ஷன்ஸ் வரும். வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் இன்று வரைக்கும் நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு தொடர்ந்து வந்து நம்ம கலெக்ஷன்ஸ் ஆஃபரில் கொடுக்குறதுக்கு தயாராக இருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த சேனலை பொறுத்த வரைக்கும் நம்ம ரெகுலராகவே வீடியோஸ் போட்டுகிட்டே இருப்போம். உங்களுக்கு எல்லாத்துக்கும் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். நீங்கள் தாராளமாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து நம்மகிட்ட வர்ற ஆஃபர் கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் பாருங்கள், பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நல்லா தைரியமாக தெம்பாக துணிவாக நல்ல ஒரு கலெக்ஷன்ஸ் எடுத்தோம் அப்படின்ற மன திருப்தியோடு நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறோம்.
நன்றி வணக்கம் அப்படின்னே சொல்லிடலாம். அதுக்கு முன்னால் நம்ம கடை எங்கே இருக்குது அப்படின்னா மதுரையில் கீழவாசல் அப்படின்ற பஸ் ஸ்டாப் பக்கத்தில் ஆனந்தா மெட்டல் பாத்திரம் கடை, அதுக்கு எதிர்த்தாப்புல தான், அதுக்கு ஆப்போசிட்டில் வருண்ஜோதி டெக்ஸ் அப்படின்ற நம்ம கடை இருக்குது. யூடியூப் சேனலில் வந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோஸ் போட்டுகிட்டே இருப்போம். அதை பார்த்து நீங்கள் ஆன்லைன்லேயே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு உண்டான நம்பர் கீழே கொடுத்துருக்குறேன். ஹாய் அப்படின்னு ஒரு மெசேஜை போட்டு அமைதியாக இருந்துடாதீங்க. ஹலோ அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு வார்த்தை பேசுங்க. கண்டிப்பான முறையில் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். காரணம் என்ன அப்படின்னா தொடர்ந்து உங்களுக்கு 5000 மெசேஜுக்கு மேலே வரனால எங்களால் ஃபாலோ பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. தொடர்ந்து மக்கள் நல்லா ஆதரவு கொடுத்துருக்கீங்க. மேலும் மேலும் நீங்கள் ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.